Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 28 மார்ச் மாதம் 2025. எந்த ஒரு விஷயத்துலையுமே நமக்கு கட்டுப்பாடுன்றது ஒன்று வேணுங்க. ஒரு பழமொழியே இருக்குது, கட்டுப்பாடற்றவன் கௌரவத்தை இழப்பான் அப்படின்னு. இதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் செயல்பட்டோம்னா எப்பயுமே வெற்றி நிச்சயம், அது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 8340 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 66,720 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 8235 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 105 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு சவரன் ஒன்றிற்கு 840 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 9,202 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 92,020 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 114 ரூபாய். 1 கிலோ பார் வெள்ளி 1,14,000 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 111 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 3 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ ஒன்றிற்கு 3000 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம வடபழனி SR jewellery இப்போது வளசரவாக்கத்தில் புதிய கிளை உருவாகி இருக்குது. அதுக்கு salesman, sales woman, cashier, house keeping, watchman, driver எல்லாரும் தேவைப்படுறாங்க. அதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெறட்டுமே. அது மட்டும் இல்லை, ஃப்ளோர் இன்சார்ஜ், மேனேஜர், HR பல்வேறு போஸ்ட் காலியாக இருக்குது. யாராக இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். Contact number 6385696528. அதுக்கப்புறம் 9884051510. Thank you.
Design of the day. இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? Gold dollar. Gold dollar அப்படின்னு சொன்னாலே லேடிஸை பொறுத்த வரைக்கும் என்ன டாலர் வாங்கலாம், கல் வச்சது வாங்கலாமா, ப்ளைன் வாங்கலாமா? சரி, ப்ளைன் வாங்கலாம் அப்படின்னா ப்ளைனில் எவ்வளோ டிசைன் வந்துட போகுது அப்படின்றப்போ ஒரு அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி டாலர் வாங்கலாங்க. ஏன் தெரியுமா? இந்த டாலர் அரேபியன் டாலர். இதனுடைய ஷைனிங் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உள்ளே இருக்கிறது எல்லாமே மிஷின் கட்டிங், மேலே ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இதனோட வெயிட் அப்படின்னா 6 கிராம் வருங்க. இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும், பார்வை பிரமாதமாக இருக்குங்க.